தோட்டத்திலேருந்து மாங்காய் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அதனால தான் பழுக்க வைக்கலன்னு அம்மா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் கீழே வேப்பலை வச்சு மேலே மாங்காய் எல்லாத்தையும் வச்சு அதுக்கு மேலேயும் வேப்பலை வச்சு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாளில் சூப்பராக பழுத்துரும். பழுத்ததும் நான் உங்களுக்கு காட்டுறேன். லஞ்சுக்கு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கோயம்புத்தூரில் ஆயா கடை சிக்கன் சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் அப்புறம் நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோம் அப்படின்னா வந்து சிக்கன் ரெடி ஆகிடும். நிஜமாவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பையன் எல்லோரும் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சாம்பார் சாதத்துக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பசங்க ஈவினிங் பார்க் போகணும்னு சொன்னதுனால தஞ்சாவூரில் மணிக்கூண்டுங்கிற இடத்துக்கு தான் போயிருந்தோம். நிறையா என்டர்டெயின்மெண்ட்டான பசங்களுக்கு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நல்லா பசங்க என்ஜாய் பண்ணாங்க. தார் மட்டும் Fish Pedicure பண்ணியிருந்தா. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, தைரியமாக பண்ணியிருந்தா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.